கற்பகம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் வணிகவியல், மேலாண்மையியல் மற்றும் உயிரி அறிவியல் துறை முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கின்ற துளிர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து விழாவானது ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமையன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலை அறிவியல் புல முதன்மையர் முனைவர் ராகவி அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். கற்பகம் கல்வி குழுமங்களின் தலைவர் வசந்தகுமார் அவர்கள் தனது தலைமையுரையில் உயர்கல்வி என்பது அறிவுக்கு விருந்தாக, அறியாமைக்கு மருந்தாக அமைவது என்றும், திருக்குறள் நெறிகள் மாணவர்களை பண்பட்டவர்களாக்கும் என்றும் கூறினார். மாணவர்கள் சுய பொறுப்புணர்வுடனும் சமுதாய பொறுப்புணர்வும் உடையவர்களாக வளர வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். விழாவில் சென்னை ஹெச்சிஎல் தொழில்நுட்ப மையத்தின் கேம்பஸ் ரிலேஷன்ஸ் இயக்குநர் தலைவர் பிரசாந்த் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவரது உரையில் இளம் தலைமுறை மாணவர்கள் புதியவற்றை கண்டடைவதில் ஆர்வமும் தெளிவான செயல் திட்டமும் திடமான நம்பிக்கையும் தொடர் முயற்சியும் கொண்டு வளமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். தமது முயற்சியில் ஏற்படுகின்ற தடைகளையும் முறியடித்து சாதனை படைக்க தாழ்வு மனப்பான்மையை ஒழித்து மன உறுதியுடன் சிறந்த ஆளுமையாக விளங்க வேண்டும் என வலியுறுத்தினார். விழாவில் கற்பகம் கல்வி நிறுவனங்களின் முதன்மை செயலாளர் முருகையா அவர்கள் முன்னிலை வகித்தார். துணைவேந்தர் முனைவர் சுப்பன் இரவி அவர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துரைத்தார். பதிவாளர் பிரதீப் அவர்கள் கற்பகம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் சிறப்பம்சங்களை எடுத்துரைத்தார். நிறைவாக வணிகவியல் துறைகளின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வேல்முருகன் அவர்கள் நன்றி கூறினார். தேர்வாணையர், முதன்மையர், துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் விழாவில் கலந்து கொண்டனர்.